ஓம் சக்தி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நாம் இன்றைக்கு இருக்கின்ற ஸ்தலம் என்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலதெய்வம் ஊர் அரக்கோணத்தில் இருக்கின்ற பேரம்பாக்கத்துக்கு உள்ளே இருக்கின்ற அணைக்கட்டாபத்தூர் என்ற ஒரு அழகிய கிராமம். ரொம்ப அழகான எளிமையான ஒரு கிராமம் அது. ஆனால் இங்கே அம்மனை பற்றி நான் உங்களுக்கு நிறைய எபிசோட்ஸ் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து செல்லி அம்மன். அந்த செல்லியம்மன் யாருன்னு பாருங்கள், சிங்கத்தின் மீது இருக்கின்றாங்க பாருங்கள். சிங்கத்தில் யார் இருப்பாங்க? சாமுண்டீஸ்வரி. சப்த கன்னிகள் பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி. ஆதிபராசக்தியோட அம்சமாக ஒவ்வொருத்தராக வெளியில் வருவாங்க. அப்படி வரும்போது தான் அதில் வருகின்ற இறுதியான தெய்வம் சாமுண்டீஸ்வரி. எப்போதுமே கடைசி குழந்தையே சொல்லுவாங்கல்ல, ரொம்ப சூட்டிகையாக இருக்கும், ரொம்ப அதை இளங்கன்ற பயமறியாத அளவுக்கு ரொம்ப இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சாமுண்டியும் 7 பேரில் யாராலையும் முடிக்க முடியாத போது எல்லாவற்றையும் சேர்த்த ஒரு அம்சமாக அத்தனை தெய்வத்தோட 6 தெய்வத்தோடைய அதி அம்சமாக இறுதியாக உருவெடுப்பவர் யார் என்று சொன்னால் இந்த சாமுண்டீஸ்வரி. இந்த சாமுண்டீஸ்வரி தான் செல்லியம்மனாக சொல்லப்படுகின்றது. பல இடத்துல பார்த்தீங்கன்னா பலருக்கு வந்து செல்லியம்மன் வந்து குலதெய்வமாக சொல்லப்படுகின்றன. இந்த குலதெய்வமாக சொல்லப்படுகின்ற செல்லியம்மன் யார் என்று சொன்னால் சாமுண்டி தான், சாமுண்டீஸ்வரி தான் செல்லியம்மனாக சொல்லப்படுகின்றது. அதற்கு அத்தாட்சியாக இங்கேயும் பார்த்தீங்கன்னா சிங்கம் தான் இருக்கும். இந்த கோயிலோட 4 பக்கமும் பார்த்தீங்கன்னாலும் சிங்கத்தில் துவாரபாலகர் மாதிரி இங்கே 4 பக்கம் சிங்கம் தான் இருக்கும். அம்மாவும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிங்கத்தின் மேலே தான் உட்காந்துட்ருப்பாங்க. இதுதான் செல்லியம்மனுடைய ஒரு அமைப்பாக சொல்லப்படுகின்றது. இங்கே எங்களுக்கு குலதெய்வம், அம்மாவோட குலதெய்வம். இங்கே லக்ஷ்மி அம்மா வந்து எதற்காக பேசிக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிறோம், அம்மாவை நம்ம வராகி அம்மா வழிபடுறோம், பல இன்னல்கள் வருகின்றது, துன்பங்கள் வருகின்றது. சில பேருக்கு வழிபட்ட உடனேயே ஒரு விடிவு கிடைக்கின்றது, சில பேருக்கு காலதாமதமாகிறது, அதனால் விரக்தியும் வராங்க. முதல்ல வராகி அம்மா எதற்காக நம்மிடம் வருகிறார்கள்? நாமா தேடி போகின்ற கடவுள் வேற, நமக்காக வருகின்ற கடவுள்னு பார்த்தா அது ஒரே ஒன்றா இருக்க முடியும். யாராக இருந்தால் அப்படின்னா வராகி அம்மா. இப்போ சமீப காலத்தில் ஒரு பிரத்யக்ஷமாக வராகி அம்மாவோட அருள் வந்துட்டே இருக்குது. அப்பேற்பட்ட வராகி அம்மா பிரத்யக்ஷமாக வராங்க. எதற்காகனா நம்மை தேடி வருவதற்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய குலதெய்வம் தான், நம்ம வழிபடுகின்ற மகமாயி தான். நம்ம வீட்டில் எந்த தெய்வங்கள் குலதெய்வம் கட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வேறு வழியில் குலதெய்வத்தால் நம்மள்கிட்ட உடனடியாக வர முடியாத இருக்கும் பட்சத்தில், நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் வழிபடு தெய்வமும் நம்ம கிட்ட வர முடியாத பட்சத்தில் அவங்க சார்பாக நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் யாருன்னு சொன்னால் இந்த வராகி அம்மா. இந்த வராகி அம்மா தான் நம்மளை பல வகையில் வழி நடத்துவாங்க, பல வகையில் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. பள்ளி நிமித்தம் கொடுத்து காப்பாற்றுவாங்க. வீட்டில் இருக்கின்ற செல்ல பிராணி ஒரு அந்த பைரவர் நாய் ரூபத்தில் வந்து காப்பாற்றுவாங்க. ஏதாவது ஒரு கனவுல வந்து காப்பாற்றுவாங்க. இல்லை நிறைய பேர் எதற்காகன்னா, அம்மா என் கனவிலே பன்றி காட்டுப்பன்றி வருகிறதே, இதற்கு என்ன அர்த்தம்னு கேட்குறீங்க இல்லையா? இந்த காட்டுப்பன்றி வந்தாலே உங்கள் இல்லத்தில் வராகி அம்மா வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து விட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். சரியா? ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அம்மா வருவாங்க, உள்ளே வந்துட்டுருக்கேன் அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறாங்க. வராகி அம்மா எதற்காக நம்ம தேடாமே நமக்கு வராங்க? யார் யார் வீட்டுல அதீத பிரச்சனை இருக்குதோ, தெய்வங்களாலேயே கிட்ட நெருங்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றதோ, குலதெய்வமோ வழிபடு தெய்வமோ பித்திருக்களோ இஷ்ட தெய்வத்தையும் காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்கும்போது வராகி அம்மா மட்டும்தான் அடிச்சுட்டு தூக்கிட்டு வருவாங்கன்னு வாங்க பாருங்க. அது மாதிரி எந்த தடையும் இல்லாமல் உடச்சிட்டு உள்ளே வருவாங்க. அனுமனுக்கு எவ்வளோ பலம், அதே மாதிரி தான் இந்த வராகி அம்மா. இன்றைக்கி கூட ஒரு வளசரவாக்கத்தில் அந்த சுடலமாடன் கோயில் போனேன். அங்கே அந்த 18ஆம் படி கருப்புக்கு எத்தனையோ கட்டு போட்டாலும் 4 தடவை 5 தடவை அந்த கருப்பண்ணசாமி கோயில் கட்டு போட்டால் கூட 18ஆம் படி கருப்பு சாமியை போடவே இல்லையே. அவர் அப்படி இதை அடித்து தூள் கிளப்புறாருமா, அவரை அடக்கவே முடியலம்மான்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இருப்பாங்க. அந்த காவல் தெய்வத்துக்கு நிகரான அந்த அதீத சக்தி யாருக்கு இருக்குன்னா இந்த வராகி அம்மா தான். கனவுல வராகி அம்மா வராங்க அப்படின்னா காட்டுப்பன்றி வருகிறது என்று சொன்னால் வராகி அம்மா வந்துட்டுருக்காங்க, வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து விட்டார்கள்னு அர்த்தம். உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு விளக்கேற்றி அந்த விளக்கில் வராகி அம்மா வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு திருவுருவ படம் வாங்குங்க, அந்த திருவுருவ படம் வாங்கி வழிபடுங்க. அடுத்தபடியாக விக்கிரகம் முடிந்தால் அடுத்த நிலைக்கு விக்கிரக ஆராதனை போங்க. சில பேர் சொல்கிறாங்க, என் குடும்பத்தில் யாரும் வராகி அம்மா விரும்புறதில்ல, என்னுடைய மதம் சார்ந்து கூட இருக்காங்கன்னு பேச வராகி அம்மா வழிபடுறவங்க, எங்களால் வழிபட முடியலன்னா ஒன்றுமே வேண்டாம், ஒரே ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டாலே போதும். நீங்கள் வந்து அந்த விளக்கு ஒளியிலேயே வராகி அம்மா வருவாங்க. எனக்குன்னா வராகி அம்மா திருவிளக்கில் காமாட்சி விளக்கு தான் வந்தாங்க. அந்த காமாட்சி விளக்கு எங்கேயோ ஒரு கோயிலில் இருக்கிற அம்மா அந்த பல்லு வர அந்த சந்தன காப்பு வெள்ளி காப்பு நான் உங்களுக்கு ஏற்கனவே என்னோடய பதிவில் போட்டிருப்பேன், வராகி அம்மா எங்கள் வீட்டில் வந்த விதம். அதே போல் 2020 ஜனவரி மாதம் வந்தாங்க. அதே மாதிரி தான் வராகி அம்மா விளக்கில் தான் முதல்ல வந்தாங்க.
உங்களுக்கு சாதாரண நடு விளக்கு, காமாட்சி விளக்கு தான் இருக்குன்னு கிடையாது. நின்று எரிகின்ற நடு தீபமாக வருகின்ற அந்த விளக்கு ஒளியில் கூட நீங்கள் வந்து வராகி அம்மா வரலாம். உங்கள் மத வழக்கப்படி வெறும் ஊதுவத்தி இருந்தால் போதும். ஊதுவத்தியில் கூட அந்த புகையில கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வராகி அம்மாவோட நிழல் ரூபம் தெரியும். இந்த அதிசயம்னா நான் பார்த்துருக்கேன். நான் கேண்டில் மெழுகுவர்த்தி இருந்தால் கூட அந்த மெழுகுவர்த்தி ஒளியில் கூட நீங்கள் வராகி அம்மா வழிபடலாம். எந்த ரூபத்தில் வேணால் எங்கே இருந்தாலும் விளக்கு ஒளி இருக்கணும், அடுத்ததாக வாசனை இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தால் தான் எந்த தெய்வமாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த அதிர்வலைகள் இருக்கும். கனவுல வராகி அம்மா காட்டுப்பன்றி வந்தாலே வராகி அம்மா உங்ககிட்ட வராங்க. அதை நம்ம கொழுக்கும்பாக பிடிச்சிக்கணும். நம்ம வீட்டில் அவங்க படர்ந்து வரணும். எனவே கனவில் காட்டுப்பன்றி வந்தது அப்படின்னு சொன்னால் வராகி அம்மா வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி வராகியை வழிபடுவங்களுக்கும் அம்மா வந்து சொப்ன வராகியாக தான் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை காட்டி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வராகி அம்மா கனவுல வந்தாலே வராகி அம்மா தான் வந்திருக்காங்கன்னு தைரியமாக எண்ணி உங்களால் எப்படி முடியும், விளக்காக இருந்தாலும் திருவுருவ படமாக இருந்தாலும் சிலை ரூபத்தில் இருந்தாலும் மெழுகுவர்த்தியாக இருந்தாலும் வாசனை ஊதுபத்தியாக இருந்தாலும் வேண்டிட்டு அம்மாவை நினைத்து வழிபடுங்க. இந்த வழிபடும் போது கேட்டிருக்கீங்க எந்த திசையில் வைத்து வழிபடணும். வீட்டுக்குள்ளே யார் வழிபட்டாலும் சரி, கிழக்கு மேற்கு வடக்கில் வழிபடலாம். இல்லத்தில் வழிபடும் போது மட்டும் தெற்கு பத்து படம் வைத்து வழிபடக்கூடாது. ஏன்னா இல்லத்து வந்து பித்திருலோகம்ன்றது இருக்கிறதுனால, பித்திருக்கள் வழிபாடு இருக்கிறதுனால, பித்திருக்கள் தெற்கு வழியாக வரதுனால நமக்கு அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். அதனால் இல்லத்துலன்னு இருக்கும் பொழுது தெற்கு பக்கம் இருக்கக்கூடாது. மற்ற மூன்று திசைகள் இருக்கலாம். பல்லூர் வராகி பார்த்தீங்கன்னா அம்மா தெற்கு நோக்கி தான் இருப்பாங்க. கோயில் இருக்கலாம், அவங்களுக்கு உண்டான ஐதீகம், அந்த அம்மா பல்லூர் வராகிக்கு உண்டான ஐதீகம். ஆனால் இல்லத்தில் வராகி அம்மா வைத்து வழிபடும் போது கிழக்கு மேற்கு வடக்கு இந்த மூன்று திசைகள் உங்களுடைய இட அமைப்புக்கேற்ப வழிபடலாம். தெற்கில் மட்டும் வழிபடக்கூடாது. அம்மாவை வாஞ்சையோடு வழிபடுங்க, அன்போடு வழிபடுங்க. உள்ளார்ந்த அன்போட உண்மை பக்தியோட உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை வைத்து பழம், கிழங்கு வகைகள், கல்கண்டு, பால், பானகம், நீர், மோர் எதை வேணால் வைத்து அம்மாவுக்கு வழிபடுங்க. கண்டிப்பாங்க அம்மா உங்களுடைய மனக்குறையும் உங்களுடைய பிரச்சனையும் தீர்க்க வருவாங்க. இது நடந்துட்டுருக்கு. காலம் பொன் போன்றது. அதே போல தான் காலம் கனிந்து வரும் நேரத்தில் தான் கடவுளுடைய அருளும் கனிந்து வரும். பொறுமை பக்தியில் ரொம்ப அவசியம். ஓம் சக்தி, ஜெய் வராகி.